baby, ஏன் ஓடி வரீங்க?
எங்க அம்மா ரேஷன் கடைக்கு போக சொன்னாங்கன்னு போனா, அங்க எடை போடுறப்ப கடைக்காரரு கல்ல வச்சு ஏமாத்துறாருங்க.
அதுக்கே நீங்க ஓடி வரீங்க?
எங்க அம்மா தான் தப்பு நடக்கிறத பார்த்தா தட்டி கேட்கணும்னு சொன்னாங்க. அதான் அவர் அதே கல்லாலே தட்டிட்டேனுங்க.
குட்டி, இங்க என்ன பண்றீங்க?
எங்க அம்மா தான் நான் வெளியே போறேன், பாலை காய வச்சு எடுத்துவேன்னு சொன்னாங்க. அதான் பாலை வெயில்ல காய வச்சுக்கிட்டு இருக்கேன்னு.
நீங்களா யாருடா?
குட்டி, நாளைக்கு மேத்ஸ் எக்ஸாமுக்கு மேத்ஸ் போட்டு பார்க்காம ஏன் இப்படி டான்ஸ் ஆடுறீங்க?
எங்க மேத்ஸ் மிஸ் தான் ஸ்டெப்ஸுக்கு மார்க்ஸ் உண்டுன்னு சொன்னாங்கங்க.
குட்டி, ரொம்ப நாள் உயிரோடு இருக்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சாகாம இருக்கணுங்க.
உங்களுக்கு கோவிலுக்கு போறது பிடிக்குமா குட்டி?
ரொம்ப பிடிக்குங்க. கியூல நிக்கும் போது எல்லாரும் என்னை பார்த்து ஆளுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்கல்ல,
அது ஜாலியா இருக்கும். குட்டி, என்ன ஓட்டப்பந்தயத்துக்கு ரெடி ஆகுறீங்களா?
அட ஏங்க நீங்க வேற, என்னோட போன்ல 1% தான் சார்ஜ் இருக்கு. அதான் சார்ஜர் தேடிட்டு இருக்கேன்.
குட்டி, எடை குறைவான வீடு எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
லைட் ஹவுஸ் தாங்க.
குட்டி, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? இதுக்கு முன்னாடி எங்க ஒர்க் பண்ணீங்க?
எங்க வீட்ல தாங்க. மார்னிங் ஷிஃப்ட், நைட் ஷிஃப்ட் எல்லா டைம்லயும் அழுத எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு.
வா, இப்பவே கண்ணை கட்டுது.
இந்த கல் எல்லாத்தையும் ஆத்துல தூக்கி போட்டா என்ன ஆகும்?
ஈரமாகும்.
குட்டி, இருக்கிறதுல எது மிகப்பெரிய டாஸ்க்னு நீங்க நினைக்கிறீங்க?
மாசம் பிறந்தா ரீசார்ஜ் பண்றதும் லோன் கட்டுறதும் தானுங்க. அப்பாடான்னு மூச்சு விடுறதுக்குள்ள அடுத்த மாசம் பிறந்துடுங்க.
குட்டி, வாழ்க்கையில எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
குழந்தையா இருக்கும்போது எப்படா பெரிய ஆளா ஆகும், பெருசானதுக்கு அப்புறம் திரும்ப குழந்தையா ஆக மாட்டோமான்தாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு.
குட்டி, என்ன ஒரே சத்தமா இருக்கு?
அதுவா, அப்பா போனை தெரியாம கீழே போட்டு உடைச்சிட்டு அண்ணன் தான் உடைச்சிட்டான்னு அப்பாட்ட சொன்னேனுங்க. அதான் அப்பா அண்ணனை திட்டிக்கிட்டு இருக்காங்க.
குட்டி, எது சந்தோஷமான வாழ்க்கை?
இந்த மாதிரி இயற்கையை ரசிச்சு இயற்கையோடு இணைந்து வாழ்ற வாழ்க்கை தான் சந்தோஷமானதுங்க.
குட்டி, எது நிம்மதியான வாழ்க்கை?
ஒரு ரூபா கூட கடன் இல்லாம மனசுல எந்த கவலையும் இல்லாம வாழற ஒவ்வொரு நொடியும் நிம்மதியானதுங்க.
நல்லா இருப்படா போடா.
குட்டி, நாங்கெல்லாம் சின்ன வயசுல கிரிக்கெட் பேட் இல்லாம தான் விளையாடணும் தெரியுமா?
அதுக்கு தான் உங்க டீம் எல்லாம் ஒழுங்கா ரன் எடுக்கவே இல்லைங்க.
எப்பவும் லேட்டா வரதுக்கு காரணம் என்ன?
காரணம் நான் இல்லைங்க, கடிகாரம் தான் வேகமா ஓடுது. ஒவ்வொரு நாளும் ஒரு செகண்ட்லயே முடியற மாதிரி இருக்குங்க.
குட்டி, என்ன ஓடி வரீங்க?
அம்மா தாத்தா கிட்ட பேசணும் போல இருக்கு, போன் போடுன்னு சொன்னாங்கங்க. அதான் போனை எடுத்து கீழே போட்டுட்டேனுங்க.
குட்டி, உங்களுக்கு பீச்ல எது ரொம்ப பிடிக்கும்?
பீச் மணல்ல அப்பா வீடு கட்ட சொல்லி கொடுக்கும்போது அதை களைச்சி விடுறது தான் ரொம்ப பிடிக்குங்க.
என்ன இது?
baby, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்க அம்மா தான் குண்டான்ல சாப்பாடு வச்சிருக்கேன், அதை கேரியர்ல எடுத்து வச்சுக்கோன்னு சொன்னாங்கங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
குட்டி பொம்மை உடைச்சிடாதீங்க, பாத்து பாத்து.
அட விடுங்க, பொம்மை உடஞ்சா அதை அடுத்த வருஷம் ஆன்டிக் பீஸ்ன்னு சொல்லி வித்துடலாம்.